Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருமே வந்து car வச்சுருப்போம். அந்த காருக்கான ஒரு certificate தான் இது. எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, PUC, அதாவது பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்கிற இந்த certificate இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபைனாக வந்து 10,000 ரூபா வந்து அபராதம் கட்ட வேண்டி வரும். அது எதனால் அப்படின்னு சொல்கிறேன். இந்தியாவில் வாகனம் வைத்திருப்பவர்கள் வந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான ஆவணங்களில் ஒன்று தான் இந்த PUC, அதாவது பொல்யூஷன் அண்டர் கண்ட்ரோல் சான்றிதழ். டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் பதிவுச் சான்றிதழை போல் இந்த PUC சான்றிதழும் சாலையில் வாகனத்தை இயக்க மிகவும் அவசியமான ஒன்று தான். ஆனால் பெரும்பாலான வாகன ஓட்டுநர்கள் வந்து இந்த சான்றிதழ் இல்லாமல் தான் வாகனத்தை வந்து இயக்குறாங்க. மேலும் காவல்துறையினர் வந்து இந்த சான்றிதழை மிக முக்கியமாக கண்காணிக்காத காரணத்தினால பெரும்பாலானோர் வந்து இந்த சான்றிதழை வந்து வச்சிருக்கிறது இல்லை. ஆனால் சில நேரங்களில் இந்த PUC சான்றிதழ் மிகவும் அவசியமான ஒன்றாகும். முக்கியமாக நமது வாகனத்தை ஒரு ஆர்டிஓவில் இருந்து இன்னொரு ஆர்டிஓவுக்கு மாற்ற, வெளி மாநிலங்களில் பயணம் செய்ய மற்றும் வெளி மாநிலங்களுக்கு நமது வாகனத்தை கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னா இந்த PUC சான்றிதழ் வந்து மிகவும் அவசியம். இந்த PUC சான்றிதழ் வந்து இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, 1988 மோட்டார் வாகன சட்டப்பிரிவு 190/2 கீழே ஒரு வாகனத்திற்கு முறையான PUC சான்றிதழ் இல்லை என்றால் அந்த வாகன உரிமையாளருக்கு 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது 10,000 ரூபாய் அபராதம் அல்லது இரண்டுமே கூட விதிக்கப்படலாம். மேலும் சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஒரு அறிவிப்பின்படி PUC சான்றிதழ் இல்லாமல் வாகனம் இயக்குபவர்கள் 3 மாதங்கள் வரை டிரைவிங் லைசன்ஸை வைத்துக் கொள்வதற்கு தடை விதிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த PUC சான்றிதழ் ஏன் அவசியமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிற காரணத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சமீப காலமாக வந்து காற்று மாசு தொடர்ந்து அதிகரித்து வர்றதுனால முக்கியமான பெருநகரங்களில் காற்று மாசு கட்டுப்படுத்த பல்வேறு முயற்சிகளை வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த வகையில் மிகவும் பழமையான அதிக காற்று மாசு ஏற்படக்கூடிய வாகனங்களில் பயன்படுத்துவதற்கு தடை விதித்தும் வர்றாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய வாகனத்திலேருந்து வெளியேறும் மாசின் அளவு வந்து அரசு நிர்ணயித்த கட்டுப்பாட்டிற்கு கீழே தான் இருக்கணுமே தவிர அதற்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்கு இந்த சான்றிதழ் கட்டாயமாக நம்ம வந்து வச்சிருக்கணும். புதிய வாகனங்களுக்கு இந்த PUC சான்றிதழ் வந்து தேவை அப்படின்னா, புதிய வாகனங்களுக்கு இந்த PUC சான்றிதழ் வந்து புதிய வாகன ஓட்டுநர்கள் வந்து தனியாக PUC சான்றிதழ் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வாகனம் வாங்கும்போதே அந்த வாகனத்திற்கான PUC சான்றிதழை நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை என்றாலும் பரிவாகன இணையதளத்தில் போயிட்டு புதிய வாகனங்களுக்கான PUC சான்றிதழ் நம்முடைய வாகன எண் மற்றும் சேசினோட கடைசி 5 எண்களை நம்ம நிரப்பி பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இது வந்து புதிய வாகனங்களுக்கு மட்டும்தான். பழைய வாகனங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் தான் அப்ளை பண்ணி வாங்கி ஆகணும். புதிய வாகனங்களுக்கு வழங்கப்படும் PUC சான்றிதழானது ஒரு வருடத்திற்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். ஒரு வருடத்திற்கு பிறகு மீண்டும் PUC சான்றிதழ் வந்து நம்ம வாங்கணும். அப்படி பெறும் PUC சான்றிதழ் அடுத்த ஒரு வருடத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும். BS6 வாகனங்கள் என்றால் வருடத்திற்கு ஒரு முறையும், BS6 அல்லாத வாகனங்களுக்கு 6 மாதங்களுக்கு ஒரு முறையும் இந்த PUC சான்றிதழ் வந்து வாங்குறது வந்து கட்டாயம். இந்த PUC சான்றிதழ் வந்து எங்கு சென்று பெறுவது அப்படிங்கிறதும் கட்டணம் எவ்வளோ அப்படின்னா, இந்த PUC சான்றிதழ் நம்ம வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். சப்போஸ் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்ம வெரிஃபிகேஷனுக்கு நேரில் போகணும். அப்படி இல்லைனா நேர்லேயும் போய் அப்ளை பண்ணலாம். இது வந்து எவ்வளோ வந்து மாசு கட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக இருக்கும். இந்த PUC சான்றிதழ் பெற இருசக்கர வாகனம் அப்படின்னா 50 ரூபா முதல் 100 ரூபா வரையிலும், 3 அல்லது 4 சக்கர வாகனம் அப்படின்னா 100 ரூபா முதல் 200 ரூபா வரையிலும் கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த PUC சான்றிதழை அரசு அலுவலகங்களில் மட்டுமே நம்ம பெற முடியும் அப்படின்னு இல்லாமல் அரசு அங்கீகாரமோட தனியார் மையங்கள்லையும் நம்ம பெறலாம் அப்படிங்கிறது தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து நம்ம ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். ஆனால் அப்ளை பண்ணாலும் நம்ம வந்து ஒரு தடவை வந்துட்டு நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த வந்து வெரிஃபிகேஷனுக்காக போக முடியும். இதோட கட்டணம் வந்து கம்மி தான். எல்லாருமே வந்து இந்த PUC சான்றிதழை வச்சுக்கோங்க. எப்படின்னா உங்களுடைய வாகனத்தோட அளவு வந்து எவ்வளோ வந்து புகை வெளித்தள்ளுது, அது காற்று மாசுபடுதா இல்லையான்னு சொல்லிட்டு இது வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த certificate வேணும். புதுசாக வாகனம் வாங்குறவங்களுக்கு இது அது அவங்களே ஆல்ரெடி வந்து கொடுத்துருவாங்க. பழைய வாகனம் வச்சுருக்கவங்க எடுக்கணும் அப்படின்னா நீங்களும் வந்துட்டு இந்த PUC சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை.